சல்லிய தோஷம் நீங்கும் பரிகாரங்கள். ஒரு சிலருக்கு இப்படி தோஷம் இருப்பதே தெரியாது. வாஸ்து சாஸ்திரமான நூல்களில் 16 வகையான பொருட்கள் சல்லியம் என்று கூறுகிறது. பொதுவாக அனைவரும் வீடு மற்றும் நிலம் வாங்கும்போது அதில் வில்லங்கம் அல்லது வாஸ்து குறைபாடுகள் இருக்குதா என்பதை மட்டும்தான் பார்த்து வாங்குவார்கள். அப்படி பார்த்து சிலர் கட்டிய அல்லது வாங்கிய சொந்த வீட்டில் குடி போக முடியாத நிலை அல்லது குடி புகுந்த பிறகு தீராத வாழ்வில் சங்கடங்கள், வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட முடியாத நிலை அல்லது கட்டுமான பணி முழுமை அடையாமல் நிற்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பதை பார்த்திருக்கிறோம். பலர் கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு பிரச்சனையில் வீதியில் வசத்தால் மாட்டி வாழவும் முடியாமல் மீளவும் முடியாமல் தவிக்கிறார்கள். எளிதில் உணர முடியாத கண்ணுக்கு தெரியாத விதிப்பயனை முழுமையாக வெளிப்படுத்தும் ஒரு விதமான வாஸ்து பிரச்சனையே சல்லிய தோஷமாகும். ஒரு சிலருக்கு இப்படி ஒரு தோஷம் இருப்பதே தெரியாது. ஒரு நிலத்தை புதிதாக வாங்கியவுடன் நிவர்த்தி செய்ய வேண்டிய தோஷம் சல்லிய தோஷம். நிவர்த்தி செய்யாத சல்லிய தோஷத்தினால் பல விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சல்லிய தோஷம் என்று சொல்லியதற்கு வேண்டாத துன்பம் தருகிறது என்பது பொருள். சல்லிய தோஷம் என்பது குடியிருக்கும் வீடு, தோட்டம், பண்ணை, நிலம், ஆலைகளின் பூமியில் உள்ள குற்றம் மற்றும் குறைகளாகும். ஒருவர் வாங்கும் வீடோ நிலமோ பல வருடங்களுக்கு முன்பாக வேறு மனிதர்களாலோ விலங்குகளாலோ பயன்படுத்தி இருந்திருக்கலாம். அந்த இடத்தில் இறந்த மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் உடல்கள், நகம், முடி, எலும்பு புதைத்திருக்கலாம். இது போன்ற நிலத்திற்கு அடியில் உருவாகி அந்த இடத்தின் அதிர்வலைகள் கட்டுப்படுத்தும் தோஷம்தான் சல்லிய தோஷமாகும். பல வருடங்களுக்கு முன்பாக மனிதர்கள் நகருக்குள் வீடு கட்டி வசித்தனர். விலங்குகள் காடுகள் வாழ்ந்தன. தற்காலத்தில் மக்கள் தொகை பெருக்கத்தால் காடுகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள் என கிடைத்த இடத்தை வாங்கி விட்டு வீடு கட்டுகிறோம். அந்த இடங்களில் குப்பை, மண், மக்கிய துர்நாற்றம் வீசுகின்ற மண், இறந்த உயிர்கள், எலும்புகள் என அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். இது தெரியாமல் இருக்க மேற்புறத்தில் சுத்தமான மண்ணை கொட்டி விற்பவர்களிடம் ஏமாந்து மனை வாங்குகிறீர்கள் அதிகம். இதற்கு ஒரு படி மேலே போய் சிலர் மலிவு விலை என பயன்படுத்தும் சுடுகாடு அல்லது சுடுகாடு இருந்த இடத்திற்கு அருகில் பிளாட் போடும் மனையை அறியாமையால் வாங்குகிறார்கள். அது போன்ற இடங்களில் சடலங்கள், எலும்புகள் புதையுண்டு கிடக்கும். மேலும் பிணங்களை எரித்த சாம்பல் பரவி கிடக்கும். அத்துடன் பல வயிற்றில் வாயிலும் அடித்துக்கொண்டு அழுது புலம்பிய அழுகுரலின் அவல ஒலிகளின் அதிர்வலைகள் இருக்கும். இதை நம்பாதவர் கூட காலப்போக்கில் பாதகத்தை அனுபவிக்கும் போது சல்லிய தோஷத்தை நம்புகின்றனர்.
வாஸ்து சாஸ்திரமான நூல்களில் 16 வகையான பொருட்களை சல்லியம் என்று கூறுகின்றன. அவை எலும்பு, தலையின் மண்டை ஓடு, செங்கல், மண் ஓடு, அடுப்பு, சிலை, சாம்பல், கரி, பணம், தானியம், பொன், கல், தேரை, விலங்கின் கொம்பு, எலும்புகள், ஜாடி ஆகும். மனிதர்கள் இன்பம் துன்பங்கள் சல்லி தோஷம் பிரதான காரணம் என வாஸ்து சாஸ்திரங்களில் வலியுறுத்தினாலும் சல்லியத்தை இரண்டாக வகைப்படுத்தலாம். 1. நன்மை தரும் சல்லியங்கள். மனையை தோண்டும் போது அரணை, சிலந்தி, நண்டு, பல்லி, தவளை, பசுவின் கொம்பு போன்றவற்றை தென்பட்டால் அதிகமான தீமைகள் இல்லை. தங்கம், வெள்ளி, செம்பு மற்றும் உலோகத்தினால் செய்யப்பட்ட விக்கிரங்கள், மண் சிலைகள் கிடைத்த நிலத்தின் வீடு கட்டி வசிப்பவர்களுக்கு சிறப்பான தொழில், செல்வ செழிப்பு, காரிய சித்தி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். ஆனால் பூமியில் தென்படும் அனைத்தும் சல்லியத்தை வெளியேற்றிய பிறகுதான் வீடு கட்டும் பணியை துவக்க வேண்டும். 2. தீமை தரும் சல்லியங்கள். மனையை தோண்டும் போது உடைந்த மண் ஓடு, சாம்பல், கரித்துண்டுகள், கரையான், எறும்பு புற்றுக்கள், பல், மரத்தின் வேர், வண்டு, ஓணான், உடும்பு, பாம்பு, தேன், சூளம் மற்றும் ஆயுதங்கள், எலி, விறகு, எறும்புகள், தேன்கூடு, ஆமை, முட்டை, நகம், மயிர், பிணம் போன்றவைகளை நிலத்தை தோண்டும் போது கிடைத்தால் அதில் தீமைகள் தான் அதிகம் வரும். ஆகவே இவைகளை தேடி பார்த்து முற்றிலும் அகற்ற வேண்டும். நாட்டில் நிலம் வாங்கி வீடு கட்டுபவர் பலர் இருந்தாலும் வெகு சிலரே இது போன்ற பிரச்சனைகளை மன உளைச்சல்களையும் சந்திக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. ஜோதிட ரீதியாக ஜனன ஜாதகத்தில் லக்கணத்தில் நாலாம் பாவத்துடன் வக்கிர கிரகங்கள், நீச அஸ்தமனம், பாகை கிரகங்கள் தொடர்பு, ராகு கேது மாந்தி தொடர்பு பெறும் போது சல்லிய தோஷத்தினால் பாதிப்பு ஏற்படுகிறது. என் அனுபவத்தில் மேஷம், சிம்மம் ராசி மற்றும் லக்னத்தில் சல்லிய தோஷம் பாதிப்பு சற்று மிகையாக உள்ளது. இத்தகையவர்களுக்கு வீடு மனை யோகம் சிறப்பாக கிடைக்கப் பெற்றாலும் அதை அனுபவிக்கும் போது பல்வேறு சிக்கல்களும் தொடர்கதையாக இருக்கிறது. நாம் சல்லிய தோஷம் என்று குறிப்பிடும் வெளிநாட்டில் காந்த சக்தி ஓட்டம் என்று கூறுகிறார்கள். அது உலகில் உள்ள அனைத்து பூமி ஆராய்ச்சி நிபுணர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. நிலத்தின் கீழே புதைந்திருக்கும் சல்லிய பொருட்கள் பூமி காந்த சக்தி இணைந்து நிலத்தின் கட்டிடங்களை வசிப்பவர்களை பாதிக்கும். விவசாய நிலமாக இருந்தால் நில உரிமையாளர்கள் விளைச்சலின்மை, நிலத்தின் நீர் இல்லாமை போன்ற பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். ரியல் எஸ்டேட் துறையில் கோடி கோடியாக சம்பாதித்து கரையை கடந்தவர் கூட ஒரு சில மனையை தேர்வு செய்யும் போது மீள முடியாத துக்கத்தை சந்திக்கிறார்கள். சிலர் 10 பங்களா வாங்கிய போது ஏற்படாத இழப்பு ஒரு சல்லிய தோஷத்தால் நிறைந்த வீட்டை போய் பார்த்து வந்ததற்கே உருவாகும். மிகப்பெரிய ஆலைகள் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் அடிக்கடி விபத்து, உற்பத்தி பாதிப்பு, இயந்திரம் தொழில்நுட்ப கோளாறு ஏற்படுவதற்கும் இந்த தோஷமே காரணம். சல்லிய தோஷம் இருக்கும் வீட்டில் குடியிருப்பவர்களுக்கு தீராத மன உளைச்சல், தீராத கடன், உழைப்புக்கேற்ற ஊதியமின்மை, குடும்ப உறுப்பினர்களிடையே மனக்கசப்பு, பல தலைமுறையாக முன்னேற்றமின்மை, சொந்த பூமியை பல தலைமுறையாக பயன்படுத்தவும் விற்கவும் முடியாமை, வாங்கிய நிலத்தில் வீடு கட்ட முடியாமை, வீடு கட்டும்போது தொடர் அசம்பாவிதம், பாதி கட்டிய நிலையில் வீட்டு வேலை நின்று விடுவது, பேய் பிசாசு பில்லி சூனியம் இருப்பது போன்ற உணர்வுகள், வீட்டில் யாரோ நம்முடன் இருப்பது போன்ற உணர்வு, நீங்காத நோய், தலைமுறையாக தொடர் நோயால் அவதி, கலப்பு காதல் திருமணம், வாஸ்து குற்றமுள்ள வீட்டின் குடியிருக்கும் நிலை, பூமியில் நீர் ஆதாரம் கட்டிய வீடு, தலைமுறையாக அடமானத்திலே இருப்பது போன்றவை நீடிக்கும். வெகு சில இடங்களில் பூமி கீழ் மனித மிருக உடல்கள் அல்லது எலும்புகள் இருந்தால் சல்லிய தோஷம் வலிமை மிகுதியால் தொடர் விபத்துகள், துர்மரணங்களை சந்திக்க நேரும். வாஸ்து குறைபாடு இல்லாத வீட்டில் வசிப்பவர்களுக்கு மிகுதியான சுப பலன்கள் கிடைக்கும். சிலர் வாடகை வீட்டிற்கு குடி போகும்போது அன்றாட தேவை கூட கஷ்டப்பட்டவர்கள் கூட குடி புகுந்த பிறகு மன நிம்மதி, தொழில் முன்னேற்றம், வீடு வாகன யோகம் போன்ற மன நிகழ்ச்சிகள், மகிழ்வுகள், நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். வீட்டின் உரிமையாளரை தேடி வந்து வாடகை கொடுப்பார்கள். உரிமையாளருக்கும் வசிப்பவர்கள் இடையே நட்பு ஏற்படும். உரிமையாளர்களுக்கு வசூலாகும் வாடகை பணம் சுப செலவு பயன்படும். நல்ல ஆடம்பரமான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டு இருக்கும் சிலர் வாடகை வீட்டை மாற்றியவுடன் தொடர் அசுப பலனை சந்திக்க நேரும். அதனால் மனம் வந்து வாடகை தருவார்கள். வாடகை தாராருக்கு உரிமையாளருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மனவேதனையும் தரும். வாடகை பணத்தால் வீட்டின் உரிமையாளருக்கு அசுப செலவுகளை அதிகரிக்கும். அவருடைய அழுகை புலம்பல் வீட்டின் அதிர்வலைகளுடன் இணைந்து வீட்டிற்கு மேலும் பாதிப்பை அதிகரிக்கும். வீட்டை காலி செய்யக்கூட முடியாத நிலை ஏற்படும். எந்த செயலுக்கு பின் விளைவு உண்டு என்பதை உணர்ந்து வீதியின் மேல் பழிய போட்டு தப்பிக்காமல் மதியுடன் செயல்படுவது சிறப்பு. பாதகம் என்ற ஒன்றை கொடுக்கும் பிரபஞ்சம் பாதகத்தை சாதகமாக மாற்றும் சூட்சமத்தை தந்து இருக்கிறது. காலி நிலத்தில் சல்லியை நீக்குவது எளிது. அதிர்வலையுடன் இணைந்த வீட்டிற்கு மேலும் பாதிப்பை அதிகரிக்கும். வீட்டை காலி செய்யக்கூடாத முறை நிலை ஏற்படும். எந்த செயலுக்கு பின்விளைவு உண்டு என்பதை உணர்ந்து வீதியின் மேல் பழி போட்டு தப்பிக்காமல் மதியுடன் செயல்படுவது சிறப்பு. பாதகம் என்ற ஒன்றை கொடுக்கும் பிரபஞ்சம் பாதகத்தை சாதகம் மாற்றும் சூட்சமத்தை தந்து இருக்கிறது. காலி நிலத்தில் சல்லியம் நீக்குவது எளிது. குடியிருக்கும் வீட்டில் சல்லியம் நீக்குவது சிறிது கடினம். ஆனால் தான் வீடு கட்டும் முன்பே சல்லியத்தை முழுமையாக வெளியேற்றினால் சுப பலன்கள் அதிகமாகும். பரிகாரம்: அனுபவத்தில் இது போன்ற நடைமுறையில் சிக்கலை சந்திக்கும் சொந்த மற்றும் வாடகை வீட்டினர் வராகம்மனின் ஆயுதமான கருங்காலி கோலை வைத்து வழிபட கெடுபலன்கள் குறையும்.